Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. காலையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக ஒரு வேதவசனத்தை தியானிப்போம். அது மாற்கு சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். சிவப்பான மேலங்கி அவருக்கு உடுத்தி, முள்முடியை பின்னி அவருக்கு சூட்டி, யூதருடைய ராஜாவே வாழ்க என்று அவரை வாழ்த்தி, அவரை சிரசில் கோல்களில் அடித்து, அவர் மேல் துப்பி, முழங்கால் படியிட்டு அவரை வணங்கினார்கள். அவரை பரியாசம் பண்ணின பின்பு சிவப்பான அங்கியை கழற்றி அவருடைய வஸ்திரங்களை அவருக்கு உடுத்தி அவரை சிலுவையில் அறையும்படி வெளியே கொண்டு போனார்கள். கவனிங்க, இந்த முழு உலகத்துக்கும் சொந்தக்காரராகி இயேசுவை, சிருஷ்டிகர்த்தாவை சிலுவையில் அறைவதற்கு முன்பாக அவரை பரியாசம் பண்ணுவதற்காக ஒரு சிவப்பான மேலங்கியை உடுத்துகிறார்கள். அவர் தலையிலே ஒரு முள்முடியை சூட்டுகிறார்கள். இருக்கிறதிலே கொடுமையான நீளமான விஷம் நிறைந்த அந்த முள், அது முள்முடியை சூட்டி ராஜாதி ராஜாவாகிய இயேசுவை பொற்கிரீடம் சூட்டப்பட்ட தலைக்கு முற்கிரீடம் சூட்டுகிறார்கள். சூட்டது மாத்திரமல்ல, கோலினால் அந்த கிரீடத்தின் மேலே அடிக்கும் பொழுது ஆணிகள் குத்தி கொண்டு அது வெளியே வருகிறது, ரத்தம் பீரிட்டு ஓடுகிறது. இப்படி அவரை பரியாசம் பண்ணி அவரை குட்டினார்கள், அவமானப்படுத்தினார்கள். கவனிங்க, ஏன் இந்த பாடுகள் இயேசுவுக்கு? நீங்களும் நானும் பொல்லாதவைகளை சிந்தித்தபடினால், பொல்லாதவைகளை நம்முடைய சிந்தனையிலே எண்ணங்களிலே கொண்டு வந்தபடினால், பாவம் நிறைந்த சாபம் நிறைந்த இந்த சிந்தனையிலிருந்து ஒரு பெரிய விடுதலையை தந்து பாவமில்லாத ஒரு சிந்தனை, ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக இயேசு அவர் தலைமேலே முள்முடி சூட்டப்பட்டது. அவர் பரியாசம் பண்ணப்பட்டார். நீங்களும் உங்கள் தலைமேலும் என் தலைமேலும் சூட்ட வேண்டிய இந்த முள்முடி, உங்க மேலையும் என் மேலையும் போர்த்த வேண்டிய சிவப்பான அங்கி, உங்களையும் என்னையும் அடிக்க வேண்டிய அந்த கோலினாலே இயேசுவை அடித்தார்கள். அவர் நமக்காகவே பாடுபட்டார். இந்த உலகத்திலே இருக்கிற அத்தனை ஜனங்களுக்கும், அவர்கள் எந்த மதமோ எந்த ஜாதியோ எந்த இனமோ அது ஒன்றுமில்லை, மனிதனாய் பிறந்த அத்தனை பேருக்கும் இயேசு தன் முள்முடியை சூட்டி தம் இரத்தத்தை இந்த பூமியிலேயே சிந்தினார். ஆகவே இந்த காலை வேளையிலே ஆண்டவராகிய இயேசுவுக்கு விரோதமாய் பாவம் செய்யாதிருங்கள். சிந்தனையிலே பாவம் வேண்டாம். சிந்தையில் பாவம் குடிகொண்டிருந்தால், நம்முடைய பாவ சிந்தனையிலே பாவம் இருந்தது. இயேசு அந்த சிந்தனை பாவத்தில் நமக்கு விடுதலை தருவதற்காக அவர் தலைமேல் முடிமுடி சூட்டப்பட்டது. சிந்தையில் பாரம் குடிகொண்டதாலே சீர்கெட்ட மனிதனை மாற்ற, சிந்தையில் பாரம் குடிகொண்டதாலே சீர்கெட்ட மனிதனை மாற்ற. அவர் அந்த முள்முடி எதற்காக? சிந்தையில் பாவம் குடிகொண்டிருந்தனாலே உங்களையும் என்னையும் மாற்றுவதற்காக இயேசு அந்த முள்முடியை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, இந்த காலையில் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையினுடைய எங்களை ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.